வெளியே புறப்பட்டு கொண்டிருந்தார் ராகவன். அதன் பொருட்டு வேஷ்டியை அகற்றிவிட்டு பேண்ட் போட முனைந்த போது மிகவே சிரமப்பட்டார். அவ்வளவு பெரிய தொந்தி. மேலே சட்டையை போட்டுக்கொண்டு கண்ணாடி முன்பு நின்ற தலையை வாரி கொண்ட போது சீப்பின் பற்கள் அவர் தலை வழுக்கையில் கீறிவிட்டு லேசாக வலி எடுத்தது. வெளியே சென்றவர் காத்திருந்த பைக்கை எடுத்து சிரமப்பட்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். உதைக்க தேவையில்லை, பட்டன் ஸ்டார்ட் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் சீறிக்கொண்டு கிளம்பியது என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்து கொண்டே இருந்தார் ராகவனது வயதான அப்பா சந்தானம். காலேஜுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ராகவனின் இளைய மகன் மணிவண்ணனிடம், உங்க அப்பா எங்கடா கிளம்பிட்டான் என்று கேட்டு வைத்தார். ஜோசியரை பார்க்க தாத்தா என்று சொன்னான். அப்ப உன் அக்கா லதாவுக்கு புதுசா ஜாதகம் வந்திருக்கா என்று கேட்டார். அப்படிதான் நினைக்கிறேன் என்று அவனும் பதில் சொன்னான். ம், இதையாவது நல்லபடியா அமையட்டும் என்று சொன்னார். ஜோதிடர் கஸ்தூரி ரங்கன் ஜாதகத்தை பார்த்து முடித்தவராக, இதை தாராளமாக சேர்க்கலாம், எதுக்கும் பையனை பத்தி நல்லா விசாரிச்சுக்கோங்க. ஆட்சி பெற்ற சுக்கிரன் பையனை கொஞ்சம் அப்படி இப்படி அலைய விட சான்ஸ் இருக்கு என்று சொன்னார். நல்லதையும் சொல்லி இப்படி கெட்டதையும் சொன்னா எப்படி ஜோசியரே என்று கேட்டார் அவர். என்ன செய்ய, ரெண்டும் கண்ணில் படும்போது சொல்லிட்டு தானே சொல்றது தானே தொழில் தர்மம் என்று சொன்னார். அதற்கு மேல் அவரிடம் பேசாமல் புறப்பட்டு ராகவன் வெளியே வந்த நிலையில் சட்டை பாக்கெட்டில் செல்போன் கைக்கு வந்தது. ஹலோ சஞ்சய் என்று சொன்னான். சொல்லுங்க சார் என்று அங்கிருந்து பதில் கேட்டது. ஒரு ஜாதகம் ஓகே ஆகியிருக்கு, கொஞ்சம் விசாரிக்கணும் என்று சொன்னான். தொழிலே அதுதானே சார், அட்ரஸ் கொடுங்க என்று சொன்னான். பார்த்து பைய கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க சான்ஸ் இருக்கான் ஜோசியர் சொன்னார் என்று அவன் போட்டு கொடுத்தான். இன்னைக்கு இல்லைனா தான் சார் அது ஆச்சரியம் என்று அவனும் பதில் சொன்னான். நீங்க என்ன சொல்றீங்க? இதையெல்லாம் ரொம்ப பார்க்காதீங்க சார், நல்ல வேலை, சம்பளம், நல்ல ஆயுசு, இதை பார்த்தா போதும் சார் என்று அவனும் சொன்னான். சஞ்சய், சமயத்துல நீங்க எங்க அப்பாவை சாப்பிடுறீங்க, நான் சொன்னபடி விசாரிச்சுட்டு வேகமா நல்ல பதில கொடுங்க, சொல்லுங்க என்று சொன்னார். சரிங்க சார் என்று அங்கிருந்து பதில் வந்தது. செல்போன் பாக்கெட்டில் திரும்ப அடங்கியது. பைக்கும் கிளம்பியது. லதா சுடிதாரில் பார்க்க அழகாக தான் இருந்தாள். நெற்றியில் மட்டும் பூனை நக்கியது போல மிக சிறிய பொட்டு. ராகவனும் பைக்கை நிறுத்திவிட்டு வீட்டுக்கு உள்ளே வந்தார். லதா வரையில் அவர் இது போல நூறு இருநூறு முறை வந்துவிட்டார். அதாவது ஜோசியரை பார்த்துவிட்டு வந்தவரை அப்பா சந்தானம், மனைவி ஜானகி என்று கூர்மையாக ஏறிட்டார்கள்.
என்னங்க இதாவது அமைஞ்சிடுச்சா? ஜானகி ஆரம்பித்தாள். பார்ப்போம், ஜாதகம் ஓகே, பையனை பத்தி விசாரிக்க சொல்லியிருக்க. யார்கிட்ட? உன் சிஐடி கிட்டையா? சந்தானம் அதட்டலாக கேட்டார். ஆமா, சிஐடின்னு என்ன கிண்டல்? சஞ்சய் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட். அவங்கெல்லாம் இருக்கிறது எவ்வளவு உதவியா இருக்கு தெரியுமா என்று சொன்னார். அட போடா, உன் பொண்டாட்டிய நான் டிடெக்டிவ் வச்சா பிடிச்சேன்? இல்ல உன் மாமனார் தான் அப்படி விசாரிச்சாரா? அப்ப என்ன விசாரிக்காம கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணை கொடுன்னு சொல்றீங்களா? இந்த காலத்து பசங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? என் ஆபீஸ்ல விசாரிச்சு பண்ணி வச்ச அந்த கல்யாணத்திலேயே எவ்வளவு சிக்கல் தெரியுமா என்று மீண்டும் சொன்னான். ராகவன் ஆவேசமாக பேச ஆரம்பிக்க சந்தானம் அதற்கு மேல் பேசவில்லை. ஜானகியும் பேசவில்லை. ஆனால் லதா பேசினாள். அப்பா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, விட்டுருங்க இதோட என்றாள் கோபமாக. இது போன்ற வாத வாதி பிரதவாதம் அந்த வீட்டுக்கு ஒன்றும் புதிதல்ல. இரவு நேரம் ஆனது. மொட்டை மாடிக்கு வந்து நாலாபுறமும் பார்த்துவிட்டு இடுப்பில் ஒளிந்திருந்த டாஸ்மாக் பாட்டிலை எடுத்து திறக்கவும் நினைச்சேன் என்று ஒரு குரல். திரும்பினார் ராகவன். எதிரில் ஜானகி நின்று கொண்டிருந்தாள். மோப்பம் பிடிச்சு வந்துட்டியா என்று கேட்டார். கவலைப்படாதீங்க, பாட்டில பிடுங்கி போட வரல, உங்களுக்கு கம்பெனி கொடுக்க தான் வந்திருக்கேன். ஜானகி சொன்ன பதில் ராகவன் கன்னத்தில் அறையாமல் அறைந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஜானகி, விளையாடாத என்று சொன்னார். ஏங்க, மனக்கவலைங்கிறது உங்களுக்கு மட்டும்தானா? எனக்கு இல்லையா? எனக்கும் லதா பொண்ணு தானே என்று சொன்னாள். ம், ஏன் பெத்தோன்னு இருக்கு, என்ன பாவம் பண்ணணுமோ? முன்னூறு ஜாதகம் பார்த்தோம், ஒன்றும் முந்நூறு ஜாதகம் பார்த்தோம், ஒன்றும் கூட தேரலை. நானும் எதில் குறை வச்சேன்? போகாத கோவில் உண்டா? செய்யாத பரிகாரம் உண்டா? வேளாங்கண்ணி, நாகூர், தர்கானு, ஏசு அல்லான்னு ஒரு சாமியை விடலையே. ஜானகி குரலில் விம்மல் தொடங்கியது. ராகவனும் பாட்டிலை மேலிருந்தபடியே தூக்கி எறிந்தார். இருட்டில் எங்கே விழுந்ததோ தெரியவில்லை. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போறேன் என்று சொன்னான். என்ன ஜானகி என்று ராகவனும் கேட்டான். மதியானம் சிவகாமி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கைலாஷ் யாத்திரை போயிட்டு வந்திருந்தாங்க. பிரசாதமும் தந்தாங்க. நல்ல விஷயம்தானே என்று இவனும் சொன்னான். அப்ப லதா கல்யாண பேச்சும் வந்தது. என்ன சொன்னாங்க? நேரம் வரல, வந்தா நடந்துடும்னு வேதாந்தம்மா பதில் சொன்னாங்களா என்று இவன் கேட்க, இல்லைங்க. அப்புறம் என்று அவனும் கேட்க, எந்த பரிகாரத்துக்கும் அடங்காத விஷயம் இழுத்துக்கிட்டே போகுதுன்னா ஏதோ சாபம் இருக்கணுமாங்க என்று அவர் சொன்னார். சாபமா?
கேட்கும் போதே ராகவனிடம் பலத்த திகைப்பு. ஆமாங்க, அப்படி இருந்தாதான் இப்படி இருக்குமா என்று அவளும் பதில் சொன்னாள். என்ன ஜானகி, இந்த காலத்துல போய் சாபம் வரணுகிட்டு என்று அவனும் கேட்டான். என்ன நீங்க வயிறு எரிஞ்சு கொடுக்கிற சாபம் நிச்சயம் பலிக்குங்க என்று அவள் சொன்னாள். அப்படி ஒரு தப்ப லதா பண்ணியிருப்பான்னு நீ நினைக்கிறியா என்று அவரும் கேட்டார். மண்ணாங்கட்டி, அவ பண்ணாதானா? நாமளோ இல்ல உங்க முன்னோர்களோ பண்ணியிருக்க கூடாதா என்று அவளும் சொன்னாள். அது எப்படி நமக்கு தெரியும் என்று இவனும் பதில் சொன்னான். இருக்கலாம் இல்லையா என்று அவளும் சொன்னாள். தெரியல ஜானகி, நீ புதுசு புதுசா பூதத்தை கிளப்பாத. அவங்க சொன்னதை சொன்ன. அந்த சாபத்துக்கு தகுந்த பரிகாரம் பண்ணிட்டா நம்ம பொண்ணுக்கும் நல்ல மாப்பிள்ளை வந்துடுவாருங்க என்று சொன்னார். அதுக்கு எந்த கோவிலுக்கு போகணும், எவ்வளவு செலவாகும் என்று அவரும் கேட்க, தெரியலையே என்று அவளும் பதில் சொல்ல, சிவகாமி அம்மா கிட்டேயே கேள், அதையும் செய்து விடுவோம் என்று ராகவன் சொன்னார். அவர்கள் இருவர் பேச்சையும் சற்று தள்ளி இருளில் நின்ற நிலையில் கேட்டபடியே இருந்தார் ராகவனின் அப்பா சந்தானம். அவர் கண்களில் ஏனோ கலக்கம். ஒரு மாதம் சென்று விட்டது. திரும்ப ஒரு ஜாதகம் ஜோதிடரிடம் காட்ட புறப்பட்டு கொண்டிருந்தார் ராகவன். எங்கடா ஜோசியிட பார்க்கவா என்று கேட்டார். ஆமாம்பா என்று ராகவனும் பதில் சொன்னான். இந்த இடத்தை முடிச்சிடு, நல்ல இடம் என்று அவரும் சொன்னார். ஜாதகம் பொருந்தணுமே என்று அவனும் சொன்னான். பொருந்தும் பார் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே பொருந்தி கஸ்தூரி ரங்கனும் சூப்பர் ஜாதகம் என்றார். அடுத்து டிடெக்டிவ் சஞ்சய் அவரும் பையன் பத்திரமாத்து தங்கம் என்று சொன்னார். அடுத்து பெண் பார்க்கும் படலம் மிக முக்கிய கட்டம். ஆனால் ஒரு சலனமும் இல்லாமல் பிரமாதமாக நிறைவேறியது. பையனுக்கும் பெண்ணையும் பெண்ணுக்கு பையனையும் மிகவும் பிடித்து போய்விட்டது. கல்யாண தேதியும் முடிவாகி லக்ன பத்திரிகையிலும் அது குறிப்பாகிவிட்டது. ராகவன் ஜானகியிடம் வந்து, ஜானகி, சிவகாமி அம்மா சொன்ன பரிகாரத்துக்கு இவ்வளவு எஃபெக்ட் இருக்கும்னு நினைக்கல. நாம இன்னும் அதை செய்யல, இனிமேதான் செய்யவே போறோம். ஆனா அதுக்குள்ள நடக்க வேண்டியது நடந்துடுச்சு பாத்தியா என்று சொன்னார். ஆமாங்க, அதை மறக்காம நல்லபடியா செய்திடணுங்க என்று சிரித்தாள் ஜானகி. வீட்டில் எல்லோர் முகங்களிலும் சிரிப்பும். இப்படி எல்லோரும் மனம் விட்டு சிரித்து அதை பார்த்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. சந்தானமும் அதை பார்த்து சற்று நெகிழ்ந்தார். அப்படியே குடையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த முதியோர் இல்லத்தில் நுழைந்த போது பஜனை நடந்து கொண்டிருந்தது. சந்தானம் மௌனமாக அதில் இணைந்து கொண்டார். பஜனை முடிந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. ஒரு எழுபது வயது பெண்மணிதான் பிரசாதம் தந்தாள். சந்தானத்துக்கும் தந்தபோது அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர். அந்த பெண்மணி மௌனமாக ஊன்றி பார்த்தாள். கோகிலம், ரொம்ப நன்றி. போன தடவை வந்து நான் உன் காலில் விழுந்தது வீண் போகல. நீ எப்ப எதுவும் வாய் திறந்து பேசலைன்னாலும் நீ என்னை மனசார மன்னிச்சிட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. என் பேத்திக்கு நிச்சயமாயிடுச்சு. உனக்கு நான் செஞ்ச துரோகத்தால நீ கல்யாணமே பண்ணிக்காம இப்படி ஒரு சன்னியாசியாவே வாழ்ந்துட்ட. இனி உன் கூட சேர்ந்து நானும் வாழ போறேன் என்றார் சந்தானம். இங்க கைவிடப்பட்ட அனாதைகளுக்கு மட்டும்தான் இடம். உங்களுக்கு தான் குடும்பம் இருக்கே என்றாள் அந்த பெண்மணி அவரிடம். கோகிலம், இந்த ஆசிரமம் தான் எனக்கு இனி என் குடும்பம். உன் பெருந்தன்மையால என்ன பாவியாவே நீடிக்க விட்டுடாத. எனக்கு உதவி செய்து பரிகாரம் செய்ய அனுமதி கொடு. அவர் குரலில் கெஞ்சல். அந்த பெண்மணி சிரித்தாள். அதில் ஆயிரம் அர்த்தங்கள் என்றாள்.